ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில இந்த காலை வேளையில உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாளில நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேளையில தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இருபத்தி மூணாவது சங்கீதம் நாலாவது வசனத்தை வாசிக்கும் போது தாவீது இப்படியாய் ஆண்டவருடைய சமூகத்துல ஏறெடுக்கிறார். நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை தாவீது சொல்லுகிறதாய் சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையை நம்ம தியானிக்கும் போது அநேக மரணமான சூழ்நிலைகள், அநேகம் தன் உயிரை உயிரை இழந்து விடுகிற சூழ்நிலைகள் இருந்த போது ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிற ஒரு தாவீதாய் இருந்தார். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது இப்படியாய் பாடுகிறார், என்ன சூழ்நிலைகளில நீங்க என்னை கைவிட மாட்டீர் ஆண்டவரா, ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று அவர் சொல்லுகிறவராய் இருந்தார். இந்த நிலையில இந்த நாளில ஒருவேளை வியாதியின் படுக்கையில இல்ல போராட்டமான வாழ்க்கையில உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதா? தாவீதை போல நீங்க சொல்லுங்க, எந்த சூழ்நிலை வந்தாலும் தேவன் எங்களை கைவிட மாட்டார். ஏனென்றால் தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், என்னை தேற்றுகிறவராய் என்னை நடத்துகிறவராய் இருக்கிறீர், என் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறீர் என்று நீங்கள் ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை இந்த நாளில நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் பிரியப்படுகிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறபடியால என்ன சூழ்நிலை வந்தாலும் தாவீது சொல்லுகிறார், மரண இருள் போன்ற சூழ்நிலை வந்தாலும் நான் பயப்பட தேவையில்லை, ஏனென்றால் மரணத்திலிருந்து விடுவிக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவர் சொல்லுகிறார். இந்த நாளில நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுக்கிற நாம் ஒரு நம்பிக்கையுள்ளவர்களாய் இருக்கிறோமா? ஒரு நம்பிக்கையின் பாத்திரமாய் இருக்கிறோமா? ஆண்டவர் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் அவர் உங்களை விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த தெய்வத்தை அவர் நம்மை விடுதலையாக்குகிறவரை, ஒரு நம்பிக்கையுள்ள தெய்வத்தை நம்ம ஆராதிக்கிறபடியால நாம் சொல்லலாம், ஆண்டவரே இந்த சூழ்நிலைகளை கடந்து போக எனக்கு உதவி செய்வீரப்பா, நான் போய்கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அறிகிற தேவன் நீங்க என்னை விடுதலையாக்குவீர் என்று சொல்லி கூட நீங்க இந்த நாளில ஒரு விசுவாச அறிக்கை செய்கிறீர்களா? ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை ஆண்டவரிடத்துல சொல்லுகிறீர்களா? அவர் உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். தாவீதை போல எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில நீங்கள் கடந்து கொண்டு போய் இருந்தாலும், ஒருவேளை வியாதி என்ற போர்வையில ஏதோ ஒரு காரணத்தால நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாய் இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் நிச்சயமாய் அவர் தேவரீர் என்னை விடுவிக்கிறவராய் இருக்கிறீர் என்று சொன்னது போல ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, அப்பா நீங்க என்ன விடுவிப்பீங்கப்பா, நீங்க என்ன ஆசீர்வதிப்பீங்க, சுகப்படுத்துவீங்க, பலப்படுத்துவீங்க என்று சொல்லும் போது நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. நிச்சயமாகவே இந்த நாள் நீங்கள் அப்படி ஆண்டவருடைய சமூகத்துல நீங்கள் அறிக்கை பண்ணும் போது உங்கள் அறிக்கையை கனப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஒரு விஷயம் கூட உங்களுக்காக கண்களை மூடி செபிக்கட்டுமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
தாவீது ஒரு அப்பா ஒரு நம்பிக்கையின் வார்த்தையை சொன்னதை நாங்க இந்த நாளில பார்த்தோம். மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனென்றால் என்னை தேற்றுகிற தேவன், என்னை வழி நடத்துகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னது போல இந்த நாளில எந்த வேதனைகளில கடந்து போனாலும் அப்பாவுடைய பிள்ளைகள் சொல்றாங்கப்பா, எங்களை விடுதலையாக்குகிற தேவன் எங்களோடு கூட இருக்கிறார், எங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறபடியால இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிப்பீராக நாங்க செபிக்கிறோம். என்ன காரியங்கள் அவர்களுக்கு மரணங்கள் போன்று இருக்கிறதோ, என்ன சூழ்நிலைகள் அவர்களுக்கு ஒரு வேதனையா இருக்கிறதோ, இயேசுவின் நாமத்தில தூயாவியானவர் விடுதலையை தருவீராக நாங்க செபிக்கிறோம். ஒரு சுகம் பாய்ந்து போவதாக நாங்க செபிக்கிறோம். ஒரு பலன் உண்டாவதாக நாங்க செபிக்கிறோம். ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறோம் ஆண்டவரை. நீங்க அவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை அநேகர் புரிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. அப்படியே நீங்க அவர்களை ஆசீர்வதிக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உடைய கரங்களுக்குள்ள நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை விடுதலையாக்குகிற தேவனுடையத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.